அப்படின்னா இவனுக்கு கல்யாணம் தேவையா? இதெல்லாம் இவனு அட வேற வெக்கக்கேடு. சேலம் பஸ் ஸ்டாண்டில் வந்து இறங்குறேன். இந்த இது அரூர் போகிற பஸ் எல்லாம் இருக்குல்ல, அங்கிருந்தான் ஒடியாடுறேன். ஒரு 5 நிமிஷம் ஒரு நண்பர் வந்தார். இந்த ஒரு பையன் அழுதுகிட்டே இருந்தான், அழுதுகிட்டு இருந்தான். அப்பனும் நிற்கிறாங்க, அம்மாவும் நிற்கிறாங்க. என்னன்னா இந்த பயலுக்கு இந்த அம்மாக்காரி ஒரு பலூன் வாங்கி கொடுத்துருக்குறான். ஒரு கையில் விளையாடுறதுக்கு பலூன் வாங்கி, அந்த பையன் பலூன்ல இருந்த நூலை பிரிச்சுட்டான். உள்ள இருந்த காற்று ஓடிடுச்சு. இவன் அப்பாட்ட சொல்றான், எப்பா இந்த பலூனை ஊதி கொடுப்பா, இந்த பலூன்ல ஊதி கொடுப்பாங்கிறான். அப்பங்காரன் என்ன செய்யணும்? ஊதி கொடுக்கணும். இந்த அப்பா அந்த பலூனை ஊதி கொடுப்பான்னு கேட்குறான். அதுக்கு அப்பங்காரன் சொல்றான், உம்மாட்ட குடுறா, அவ தான் சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் ஊதி ஊதி பெருசாக்குவான். எங்க கொண்டு போய் பலூனை விடுறான் பாருங்க. ஆனா இப்போ ஒரு கணவன் மனைவி எப்படி இருக்கணுங்கிறத, இது ஒரு 45 வயசு 50 வயசு ஆனவங்களுக்கெல்லாம் அல்வா சாப்பிட்ற மாதிரி ஒரு பாடலை சொல்றேன். இது எல்லாருமே இனிமேல் முணுமுணுத்துக்கிட்டே இருப்பீங்க பாருங்க. இந்த பட்டிமன்றத்தில் மட்டும்தான் நீங்க எதிர்பார்க்க முடியாத பாடல்களெல்லாம் வந்து சேரும். சில வரிய பாடுறேன். பார் மகளே பார்ங்கிற படத்துல செவாலியர் சிவாஜி கணேசனும் சவுகார் ஜானகியும் இணைந்து பாடிய பாடல் இதுதான். கணவன், இதுதான் மனைவி. நீரோடும் வைகையிலே நின்றாடும் மீனே, நெய்யூரும் கானகத்தில் கைகாட்டும் மானே, தாளாட்டும் வானகத்தில் பாலூட்டும் வெண்ணிலவே, தெம்மாங்கு பூந்தமிழே தென்னாடன் குலமகளே. நீரோடும் வைகையிலே நின்றாடும் மீனே, நெய்யூரும் கானகத்தில் கைகாட்டும் வானே, தாளாட்டும் வானகத்தில் பாலூட்டும் வெண்ணிலவே, தெம்மாங்கு பூந்தமிழே தென்னாடன் குலமகளே. மகளே என்று தேடி நின்றாரே மங்கை, இந்த மங்கள மங்கை வருவாய் என்று வாழ்த்தி நின்றாரே தந்தை, உன் மழலையின் தந்தை. நான் காதல் எனும் கவிதை சொன்னேன் கட்டிலின் மேலே, நான் காதல் எனும் கவிதை சொன்னேன் கட்டிலின் மேலே, அந்த கருணைக்கு நான் பரிசு தந்தேன் தொட்டிலின் மேலே. நான் காதல் எனும் கவிதை சொன்னேன் கட்டிலின் மேலே, அந்த கருணைக்கு நான் பரிசு தந்தேன் தொட்டிலின் மேலே. அரிரோ அராரோ அரிரோ அராரோ. நீரோடும் வைகையிலே நின்றாடும் மீனே, நெய்யூரும் கானகத்தில் கைகாட்டும் மானே, தாளாட்டும் வானகத்தில் பாலூட்டும் வெண்ணிலவே, தெம்மாங்கு பூந்தமிழே தென்னாடன் குலமகளே. ராராரிரோ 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 ராரா. இதுதான் கணவன் மனைவி வாழ்க்கையில இந்த ஒரு மகிழ்ச்சியை தான் நம்ம கொண்டு போகணும். ஏதாவது நிலையில்லாத வாழ்க்கை ஏதாவது எடுத்துட்டு போறியா கிருபா? மேலே போகும்போது ஏதாவது எடுத்துட்டு போறியா? இந்த ரெண்டையும் அனுப்ப மாட்டானோ என்ன கிலோனா? ஏதாவது மேலே போகும்போது நீ ஏதாவது எடுத்துட்டு போறியா? ஒண்ணுமே எடுத்துட்டு போறது கிடையாது. அதுக்கு எதுக்கு 100 பவுன்ல நகை போட்டு வர? இதுக்கு பேர் கவர்னர் மாலையாம். இது நான் கேட்டேன், தினமும் டிவியில பார்க்குறோம், பேப்பர்ல பார்க்குறோம், இளம்பெண்ணின் கழுத்தை நெரித்து செயின் பறிப்பு, நகை பறிப்பு அப்படின்னு நிறைய பார்க்குறோம். ஆனால் இந்த பிள்ளைகிட்ட கேட்டேன், இந்த ஊர் காரில் வந்து அழைச்சிட்டு போகிறாங்க, காரில் வந்து கொண்டு போய் விட்றாங்க சேலத்தில், பயம் இல்லை. சின்ன சின்ன கிராமத்துக்கெல்லாம் இது மாதிரி நகை நட்டுலாம் போட்டு அதிகமாக பறிக்கல, உங்களுக்கெல்லாம் பயமா இல்லையான்னு கேட்டதுக்கு, இந்த பாப்பம்பாடியிலேருந்து நாங்கள் சேலம் வரைக்கும் காரு கீரு எதுவுமே இல்லாட்டினாலும் தரதான், ராத்திரி 2 மணியாக இருந்தாலும் தன்னந்தனினா நாங்கள் 3 பேரும் நடந்தே போய் எங்கள் ஊருக்கு போய் சேருவோம். அவ்வளோ தெம்பு தில்லுன்னுச்சு. நான் அப்புறம் தான் விசாரிச்சு பார்த்தப்ப தெரியுது, இந்த செட்டு பூராவே 170 ரூபா தானா. அதில் போடும் போது நெட்டு புட்டு குடிச்சான், நூலு போட்டு சுத்திருக்கு பாரு அரை மணி நேரம். வாழ்க்கையெல்லாம் போலியான மோசடியான வாழ்க்கையில தான் நாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த வாழ்க்கையில என்ன வாழ்க்கையை பற்றி ஒரே வரல சொல்லட்டுமா? ஒன்றும் ஆட்டிக்கப்படாது. ரொம்ப அலட்டிக்கிட்டு ஆகா ஊன்னாலும் ஆண்டவன் மாரியம்மா அதுக்கான வேலையை பார்த்துருவான் அந்த அம்மா. ஒரே வரல சொல்ற வாழ்க்கைன்னா, காலையில எழுந்திருச்சா காப்பி, எழுந்திருக்கலன்னா பால், அதான் வாழ்க்கை. வேற ஏதாவது உண்டா? 2 வரியில கண்ணதாசன் நிமித்தானையா, ஆடிய ஆட்டம் என்ன, பேசிய வார்த்தை என்ன, தேடிய செல்வம் என்ன, திரண்டதோ சுற்றம் என்ன, கூடுவிட்டு ஆவி போனால் கூடவே வருவதென்ன.
வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை. இதுதான் நமக்கு வாழ்க்கையில இதாண்டா வாழ்க்கை. ஆண்டவன் பிறக்கிறதும் நமக்கு தெரியாது, இறக்கிறதும் நமக்கு தெரியாம வச்சிருக்கிறான். இந்த மாரியம்மன் அந்த சக்தியை அந்த அம்மா கையில வச்சிருக்கு. புள்ள பிறக்கிறதும் தெரியாது எப்பன்னு, எப்ப இறக்குறோங்கிறதும் தெரியாது. ஆனா இப்ப குழந்தைகள் பிறக்கறதெல்லாம் தெரிஞ்சிருச்சு. சேலத்துல நம்ம பொம்பளை ஆளுகளை போய் ஆஸ்பத்திரியில் பிரசவத்துக்கு அட்மிட் பண்ணா டாக்டரே வந்து கேட்கிறார், நல்ல ஜோசியரா பார்த்து நேரம் குறித்து எடுத்துட்டு வாங்கிட்டு வாங்க, எப்ப நேரம்னு சொல்றீங்களோ அப்ப நாங்க எடுத்து கொடுத்துட்றோம். இப்பெல்லாம் சாதா அப்படியே அப்படியே கிழிச்சு எடுத்துக்கிட்டு மேலே மேலே பிளாஸ்டரி போட்டு ஓட்டுறாங்க இன்னைக்கு அப்படி. ஆனா மேலே யார் போவாங்கிறத அந்த அம்மா கையில வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இந்த தேதி மட்டும் எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. இருக்கிறவங்கெல்லாம் என்னையா பார்ப்பீங்க? பக்கத்தில் இருக்க ஆள்கிட்ட நம்மள்ட்ட நம்ம ஆள் கேட்பான், உனக்கு எப்படின்னாடா மாப்பிள்ள தேதி அப்படிம்பா. எனக்கு ஏப்ரல் 5 தான் அப்படின்னு. நல்ல வேலை. உனக்கு எப்படி தேதி? இன்னைக்கு பட்டிமன்றம் முடிஞ்சோன்னா கால் வண்டி வருதான். இதுதான். கண்ணியத்திற்குரிய தாரமங்கலம் காவல்துறை ஆய்வாளர் ஐயா அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு பலமான கரகோஷம் தந்து நம்முடைய கிராமத்தினுடைய சார்பாக கைகளை தட்டி ஆரவாரம் செய்து நம்முடைய வரவேற்பை தருமாறு, வாழ்த்துக்களை தருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. வாங்க வாங்க.
பாப்பம்பாடி கிராமம் அருள்மிகு மாரியம்மன் திருவிழாவுக்கு ஒரு வார காலமாக நமது தாரமங்கலம் காவல்துறை அதிகாரி அவர்கள் நல்ல வழிகளில் பாதுகாப்பு வழங்கிய எங்களுடைய காவல்துறை அதிகாரி அவர்களுக்கு ஊர்கவுண்டரும் அருள்மிகு மாரியம்மன் கோயில் தர்மகர்த்தா அவர்கள் காவல்துறை ஆய்வாளர் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறார்கள்.
முதலில் அனைவரும் மன்னிக்கவும், ஏன்னா நான் இடையில வந்துட்டேன். அது ஒரு பீக்கில் நல்லா போயிட்டு இருந்திருக்கும் போல இருக்கு, நான் இடையில வந்துட்டேன் வேலை ஜாஸ்தியால். ஐயா ஆடுதுறை அழகு பன்னீர்செல்வம் அவர்களுடைய பேச்சு பட்டிமன்றம் நிறைய இடத்துல நான் பார்த்துருக்கேன், கேட்டிருக்கேன்.
சிரிப்பாகவே சிந்திக்கிற மாதிரி சொல்லுவார். அது நல்லாயிருக்கும். வாழ்க்கையில் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இந்த ஆடல் பாடலுக்கு தான் கூட்டம் நிறையா போவாங்க. அது எல்லாம் நல்ல பழக்கம் இல்லை. ஆனால் இது போல் தெருக்கூத்து, பட்டிமன்றம் இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் வாழ வேண்டியதுக்கும் வாழ்க்கை நெறிமுறையை சொல்கிறதுக்கும் உண்டான சிறப்பானது. ஸோ இதெல்லாம் வந்து அதிகமாக யாரும் வந்து கவனிக்க மாட்டாங்க. ஆனால் இந்த அளவுக்கு கூட்டம் இருக்கிறது, இதை கேட்குறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். உங்கள் கவுண்டருக்கு நான் பலமுறை சொல்லியிருந்தேன், நிறைய.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.